போராட்டத்தில் பெரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாகவும் இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பாகவும் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் இங்கிருந்து இந்த நடைபயண பேரணியானது புறப்பட இருக்கின்றது.
தொழிலாளர் சட்டத்தை திரும்ப பெறு. கொடுக்காதே, கொடுக்காதே. ஆலைக்கு அனுமதி கொடுக்காதே.
கொடுத்தானா இல்லையா? கொடுத்தானா இல்லையா? என்று சொல்லி பார்க்கல. என்று சொல்லி பார்க்கல. சிவில் போர் பார்க்கல. சிவில் போர் பார்க்கல. கொடுக்கிற, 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 நியாயமா? நியாயமா? ஏழைக்கு ஒரு நியாயங்க. ஏழைக்கு ஒரு நியாயங்க. கார்ப்பரேட் ஒரு நியாயங்க. கார்ப்பரேட் ஒரு நியாயங்க. ஏழைக்கு ஒரு நியாயங்க. ஏழைக்கு ஒரு நியாயங்க. கார்ப்பரேட் ஒரு நியாயங்க. கார்ப்பரேட் ஒரு நியாயங்க. கார்ப்பரேட் என்ன ஆண்டையா? கார்ப்பரேட் என்ன ஆண்டையா? கார்ப்பரேட் என்ன ஆண்டையா? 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 ஆண்டையாகலாம். மோடிக்கு வேண்டுமான ஆண்டையாகலாம். உழைப்பாளி மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு, உழைப்பாளி மக்களுக்கு சுயமரியாதை உண்டுங்க. உழைப்பதற்கு கரங்கள் உண்டு. உழைப்பதற்கு கரங்கள் உண்டு. இதுவே எங்கள் மூலதனம். இதுவே எங்கள் மூலதனம். இதுவே எங்கள் மூலதனம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம். இந்திய நாட்டை பாதுகாப்போம். இந்திய நாட்டை பாதுகாப்போம். இந்திய நாட்டை பாதுகாப்போம். இந்திய நாட்டை பாதுகாப்போம். நமக்குள் வேறுபாடு இல்லை. நமக்குள் வேறுபாடு இல்லை. சாதி, மதம், மொழி என்று, சாதி, மதம், மொழி என்று, இனம் என்ற வேறுபாடு, இனம் என்ற வேறுபாடு நமக்குள் இல்லைங்க. நமக்குள் இல்லைங்க. நாங்கள் எல்லாம் உழைப்பாளி. நாங்கள் எல்லாம் உழைப்பாளி. நாங்கள் எல்லாம் உழைப்பாளி. நாங்கள் எல்லாம் உழைப்பாளி. உழைக்கின்ற வர்க்கங்க. உழைக்கின்ற வர்க்கங்க. ஆகவே ஆகவே முடிவு செய்வோம். ஆகவே முடிவு செய்வோம். மத்தியிலும் மாநிலத்திலும், மத்தியிலும் மாநிலத்திலும், மத்தியிலும் மாநிலத்திலும், மத்தியிலும் மாநிலத்திலும் மக்கள் நலன் சார்ந்திட்ட, மக்கள் நலன் சார்ந்திட்ட மாற்றாட்சி அமைய வேண்டும். மாற்றாட்சி அமைய வேண்டும். மாற்றாட்சி அமைய வேண்டும். மாற்றாட்சி அமைய வேண்டும். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். உழைக்கும் மக்கள் வாழ்க்கையை, உழைக்கும் மக்கள் வாழ்க்கையை, உழைக்கும் மக்கள் வாழ்க்கையை, உழைக்கும் மக்கள் வாழ்க்கையை முன்னேற்ற சபதம் ஏற்போம். முன்னேற்ற சபதம் ஏற்போம். இந்திய நாட்டின் வளங்களை, இந்திய நாட்டின் வளங்களை, இந்திய நாட்டின் செல்வங்களை, இந்திய நாட்டின் செல்வங்களை கார்ப்பரேட் கொடுப்பதை, கார்ப்பரேட் கொடுப்பதை தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம். தடுத்து நிறுத்துவோம், தடுத்து நிறுத்துவோம். தொழிலாளி, லட்சம் லட்சம் தொழிலாளி, லட்சம் தொழிலாளி, லட்சம் லட்சம் தொழிலாளி, அடிமட்ட கூலிக்கு, அடிமட்ட கூலிக்கு, கூடுதல் நேர உழைப்புக்கு, மத்தியில 12 ஆண்டு, மத்தியில 12 ஆண்டு, மோடி அரசு என்ன பண்ணுச்சு? மோடி அரசு என்ன பண்ணுச்சு? மோடி அரசு என்ன பண்ணுச்சு? மோடி அரசு என்ன பண்ணுச்சு? நான்காண்டு மாநிலத்தில், நான்காண்டு மாநிலத்தில் என்ஆர் பாஜக ஆட்சியில, என்ஆர் பாஜக ஆட்சியில, என்ஆர் பாஜக ஆட்சியில, என்ஆர் பாஜக ஆட்சியில வரும், நிதி எல்லாம் வரும். கேட்டதுக்கு மேலாக, கேட்டதுக்கு மேலாக மோடி என்ன கொடுப்பாரு? மோடி என்ன கொடுப்பாரு? மோடி என்ன கொடுப்பாரு? மோடி என்ன கொடுப்பாரு? சொன்னீங்களே, என்று சொன்னீங்க? நிதி வந்துதா? நிதி வந்துதா? நிதி வந்துதா? நிதி வந்துதா? அஞ்சாலையை திறந்தாங்களா? அஞ்சாலையை திறந்தாங்களா? அஞ்சாலையை திறந்தாங்களா? அஞ்சாலையை திறந்தாங்களா? மத்திய அரசாங்கத்தின், மத்திய அரசாங்கத்தில் பொதுத்துறை வந்ததா? பொதுத்துறை வந்ததா? பொதுத்துறை வந்ததா? பொதுத்துறை வந்ததா? ஒண்ணுமே வரலைங்க. ஒண்ணுமே வரலைங்க. ஒண்ணுமே வரலைங்க. ஒண்ணுமே வரலைங்க. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? அஞ்சாலையை திறக்கன்னா, அஞ்சாலையை திறக்கன்னா, அஞ்சாலையை திறக்கன்னா, அஞ்சாலையை திறக்கன்னா, ரிசர்வார திறக்கிறீங்க. ரிசர்வார திறக்கிறீங்க. ரிசர்வார திறக்கிறீங்க. ரிசர்வார திறக்கிறீங்க. மதுபான தொழிற்சாலைக்கு மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதியை கொடுக்கிறீங்க. அனுமதியை கொடுக்கிறீங்க. அனுமதியை கொடுக்கிறீங்க. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? யாரை ஏமாத்த பாக்குறீங்க? கஞ்சா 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 என்று, கஞ்சா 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 என்று. பிரவுன் சுகர் வந்தாச்சு. பிரவுன் சுகர் வந்தாச்சு. பிரவுன் சுகர் வந்தாச்சு. பிரவுன் சுகர் வந்தாச்சு. மாநிலத்தின் இளைஞர்கள், மாநிலத்தின் இளைஞர்கள், மாநிலத்தின் எதிர்காலம், மாநிலத்தின் எதிர்காலம் தற்கொலையா மாறி போச்சு. தற்கொலையா மாறி தற்கொலையா மாறி போச்சு. இந்த நேரம் பார்த்துட்டு, இந்த நேரம் பார்த்துட்டு தொழிற்சாலை வரல, தொழிற்சாலை வரல, தொழிற்சாலை வரல, தொழிற்சாலை வரல, அஞ்சாலே திறக்கல, அஞ்சாலை திறக்கல, விவசாயம் வாழல, விவசாயம் வாழல, விவசாயம் வாழல, விவசாயம் வாழல. மதுபான தொழிற்சாலைக்கு, மதுபான தொழிற்சாலைக்கு அனுமதி கொடுக்கிறீங்க. அனுமதி கொடுக்கிறீங்க. அனுமதி கொடுக்கிறீங்க. அனுமதி கொடுக்கிறீங்க. என்ன ஆட்சிங்க? இது என்ன ஆட்சிங்க? சமூக நீதி ஆட்சியா? சமூக நீதி ஆட்சியா? கார்ப்பரேட் ஆட்சி. கார்ப்பரேட் ஆட்சியா? சமூக நீதி ஆட்சியா? சமூக நீதி ஆட்சி. ஊழலோ ஊழலு, ஊழலோ ஊழலே.
மத்திய அரசு ஊழலே.
மத்திய அரசு ஊழலே.
ஆண்ட அரசு ஊழலே.
மாநில அரசு ஊழலே.
ஆண்ட அரசு ஊழலே.
மாநில அரசு ஊழலே.
ஏழை மக்கள் வாழ்க்கை நிலை.
ஏழை மக்கள் வாழ்க்கை நிலை.
ஏழை மக்கள் வாழ்க்கை நிலை.
ஏழை மக்கள் வாழ்க்கை நிலை.
உழைப்பவன் வாழ்க்கை நிலை.
உழைப்பவன் வாழ்க்கை நிலை.
ரோட்டோரமா சீவிக்குது.
ரோட்டோரமா சீவிக்குது.
ரோட்டோரமா சீவிக்குது.
ரோட்டோரமா சீவிக்குது.
என்னங்கடா ஆட்சி இது?
என்னங்கடா ஆட்சி இது?
என்னங்கடா ஆட்சி இது?
என்னங்கடா ஆட்சி இது?
இந்திய நாட்டு மக்கள் தொகை.
இந்திய நாட்டு மக்கள் தொகை.
இந்திய நாட்டு மக்கள் தொகை.
இந்திய நாட்டு மக்கள் தொகை.
90%.
90%.
90%.
90%.
உழைப்பாளி மக்கள் தான்.
உழைப்பாளி மக்கள் தான்.
உழைப்பாளி மக்கள் தான்.
உழைப்பாளி மக்கள் தான்.
உழைப்பாளி மக்கள் எல்லாம்.
உழைப்பாளி மக்கள் எல்லாம்.
ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தால்.
ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தால்.
ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தால்.
ஒன்று சேர்ந்து முடிவெடுத்தால்.
மத்தியிலும் மாநிலத்திலும்.
மத்தியிலும் மாநிலத்திலும்.
மாற்றம் வரும், மாற்றம் வரும்.
மாற்றம் வரும், மாற்றம் வரும்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
தொழிலாளி வர்க்கம் ஜிந்தாபாத்.
தொழிலாளி வர்க்கம் ஜிந்தாபாத்.
ஒன்றுபட்ட நமக்குள்ளே.
ஒன்றுபட்ட நமக்குள்ளே.
சாதி இல்லை, மதம் இல்லை.
சாதி இல்லை, மதம் இல்லை.
மதம் இல்லை, இனமில்லை.
மதம் இல்லை, இனமில்லை.
மொழி இல்லை, வேறு இல்லை.
மொழி இல்லை, வேறு இல்லை.
மொழி இல்லை, வேறு இல்லை.
மொழி இல்லை, வேறு இல்லை.
நாங்கள் எல்லாம் உழைப்பவர்கள்.
நாங்கள் எல்லாம் உழைப்பவர்கள்.
நாங்கள் எல்லாம் உழைப்பவர்கள்.
நாங்கள் எல்லாம் உழைப்பவர்கள்.
எங்களுக்குள் வேற்றுமை இல்லை.
எங்களுக்குள் வேற்றுமை இல்லை.
எங்களுக்குள் பேதம் இல்லை.
எங்களுக்குள் பேதம் இல்லை.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
ஒன்றுபட்டு போராடுவோம்.
நாசகர கொள்கையை.
நாசகார கொள்கையை.
பேரழிவு கொள்கையை.
பேரழிவு கொள்கையை.
மத்தியிலும் மாநிலத்திலும்.
மத்தியிலும் மாநிலத்திலும்.
மத்தியிலும் மாநிலத்திலும்.
மத்தியிலும் மாநிலத்திலும்.
மோடி அரசு கொண்டு வரும்.
மோடி அரசு கொண்டு வரும்.
மோடி அரசு கொண்டு வரும்.
மோடி அரசு கொண்டு வரும்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மாநிலத்தில் இருக்கின்ற
மாநிலத்தில் இருக்கின்ற என்ஆர் காங்கிரஸ் பாஜக.
என்ஆர் காங்கிரஸ் பாஜக.
என்ஆர் காங்கிரஸ் பாஜக.
மின்சாரத்துறையை.
மின்சாரத்துறையை.
தனியாருக்கு விற்க போறோம்.
தனியாருக்கு விற்க போறோம்.
தனியாருக்கு வித்தாக்கா.
தனியாருக்கு வித்தாக்கா.
தனியாருக்கு வித்தாக்கா.
தனியாருக்கு வித்தாக்கா.
மின்சாரம் தரமாகும்.
மின்சாரம் தரமாகுமா?
தரமான மின்சாரத்தை.
தரமான மின்சாரத்தை.
தனியாருக்கு கொடுத்தாக்கா.
தனியாருக்கு கொடுத்தாக்கா.
கிடைக்கும்னு சொல்லுறான்.
கிடைக்கும்னு சொல்லுறான்.
காதுல பூவை சுத்துறான்.
காதுல பூவை சுத்துறான்.
காதுல பூவை சுத்துறான்.
காதுல பூவை சுத்துறான்.
சுதேசி ரோடிய பாரதி
சுதேசி பாரதி அஞ்சால மூடி கிடக்கு.
அஞ்சால மூடி கிடக்கு. அஞ்சால மூடி கிடக்கு.
அஞ்சால மூடி கிடக்கு.
15,000 தொழிலாளிக்கு.
15,000 தொழிலாளிக்கு.
வேலை கொடுத்த மில்லுங்க.
வேலை கொடுக்க மில்லுங்க.
பாரம்பரிய மில்லுங்க.
பாரம்பரிய மில்லுங்க.
8 மணி நேர வேலை உரிமையை.
8 மணி நேர வேலை உரிமை.
போராடி பெற்ற தொழிலாளர் வர்க்கம்.
போராடி பெற்ற தொழிலாளர் வர்க்கம்.
வேலை செய்த மில்லுங்க.
வேலை செய்த மில்லுங்க.
பாண்டிச்சேரி விடுதலைக்கு.
பாண்டிச்சேரி விடுதலைக்கு.
பாண்டிச்சேரி விடுதலைக்கு.
பாண்டிச்சேரி விடுதலைக்கு.
அச்சாரம் போட்டுட்டு.
அச்சாரம் போட்டுட்டு.
களம் அமைத்து கொடுத்துட்டு.
களம் அமைத்து கொடுத்துட்டு.
ஜூலை 30 தியாகிகள்
ஜூலை
வர்க்க போராட்டம் நிறைந்திட்ட, வர்க்க போராட்டம் நிறைந்திட்ட உலைக்களம் பஞ்சாலை. மூடி கிடக்குது, மூடி கிடக்குது.
மூடி கிடக்குது, மூடி கிடக்குது.
மோடி அரசு, மோடி அரசு.
இந்தியா கூட்டணி கட்சிகளும் இணைந்து இன்றைக்கு இந்த முழு அடைப்பு மறியல் போராட்டத்தை நடத்துகின்றோம். ஒன்றிய பிஜேபி அரசு போராடி பெற்றிட்ட தொழிலாளி வர்க்கத்தினுடைய உரிமைக்கான 44 சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக மாற்றுகின்ற இந்த சட்டத்தை வாக்குறுதியாக அரசு சார்பு நிறுவனங்களில், கூட்டுறவு நிறுவனங்களிலே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு நீண்ட காலமாக வழங்கப்படாமல் உள்ள நிலுவையில் உள்ள சம்பளத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும். அரசு துறை நிறுவனங்களை புனரமைத்து உடனடியாக அவையெல்லாம் திறந்து புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முழக்கத்தை முன்வைத்து இன்றைக்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பிலே, இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பிலே முழு அடைப்பு போராட்டம், மறியல் போராட்டம் நடைபெறுகிறது.
இங்கே நிறுத்து.
அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு உரிய உரிமைகளை வழங்கிட வேண்டும். அந்த வாரியத்திற்கு உரிய நிதியை
கொஞ்சம் பேனர் பின்னாடி வாங்க. ஓரமா யாரும் நிக்காதீங்க, தயவு செஞ்சு. தோழர்களே, அப்படியே ஓரமா நிக்காதீங்க, பின்னாடி போயிடுங்க. போங்க, போங்க, அப்படியே பின்னாடி போயிடுங்க. ஓரமா நிக்காதீங்க, தயவு செஞ்சு. ஆட்டோ தோழர்கள்லாம் கொஞ்சம் உள்ள வாங்க தோழர்களே.
விவசாயிகள் வாங்கின தள்ளுபடி. தொழிலாளர் உரிமைகளை, தொழிலாளர் உரிமைகளை மோடி வலிக்க விடமாட்டோம்.
மோடியே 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 மோடியே.
என்ன பண்றது? ஆமா.